தேங்காய் சாப்பாட்டுக்கு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஒரு 100 கிராமு, ஒரு 1.5 கிலோ தேங்காய் சாப்பாடு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா தேங்காய் எண்ணெய் வாசனை வரும். அப்படின்னு போட்டு கடலப்பருப்பை தாளித்து விட்டு அடுத்தது கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயும் ஒரு மிளகா, ஒரு 10 மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்தது தேங்காய் போடுறோம். தேங்காய் நல்லா செவக்கிற வரைக்கும் வணக்கணும். தேங்காய் நல்லா செவந்து வணங்கினதுக்கு அப்புறம் எடுத்து அப்படியே சாப்பாட்டில் கொட்டி கிளற வேண்டியது தான். தேங்காய் சாப்பாடு ரெடி. தேங்காய்க்கு தேவையான உப்பு கடைசியாக. இப்போ பாருங்கள், தேங்காய் சாப்பாட்டில் தேங்காவை போட்டு கிளறுறோம். தேங்காய்க்கு டேஸ்ட்டு பார்த்துட்டு கிளறினதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா வேணுங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.